அஞ்சு வயசுலயே விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே அம்மா இல்ல சார். அப்பா கொண்டு போய் ஆர்ஃபனேஜ் அங்க வந்து விட்டுட்டாங்க. ஆறு மாசத்துலயே அப்பா இறந்துட்டாங்க. அப்பாவோட அம்மா பாட்டி தான் வந்து ஹாஸ்டல்ல எப்பயாவது ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து பார்க்க வருவாங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சனி ஞாயிறு ஆயிட்டா எல்லாருக்குமே வந்து பேரண்ட்ஸ் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு போவாங்க. இப்ப நான் அந்த கேட்டை பிடிச்சி தொங்கிட்டே அப்படி பார்த்துட்டே இருப்பேன், நமக்கு யாராவது வரமாட்டாங்களா?
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த பொண்ணுக்கு வந்து
நல்லா படிச்சேன், ஸ்போர்ட்ஸ் டான்ஸ் எல்லாத்துலயுமே நல்லா டெவலப்பா வந்து அப்புறம் என்னை ஹாஸ்டல்லே டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சாங்க.
ரொம்ப பிரமா.
படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணேன். பெரிய சந்தோஷமா நினைச்சேன், நம்ம லைஃப்ல நல்லா இருக்க போறோம். ஒரு கல்யாணம் முடிச்ச ஒரு ஒன்றரை மாசத்துல ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு எங்க போறது என்ன செய்யறதுன்னு எதுவுமே தெரியல. இப்ப அவங்களோட தம்பியா அங்க உட்கார்ந்துருக்காங்க. அவங்கதான் வந்து வேண்டாமா, அவங்களுக்கு யாருமே இல்ல, வேற பக்கம் போனாலும் ஒருத்தனை கட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க, நம்ம வீட்லயே இருக்கட்டும், நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்க தான் என்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அது நான் ஒத்துக்கல. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அப்படி நான் ஒரு பைத்தியம் மாதிரி இருந்தேன். ஏன்னா அவங்க என்னை அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க. சுடுகாட்டுக்கே போயிருவேன். போய் அவங்க இறந்த எரிச்ச இதுல இருந்து அந்த எலும்பெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுக்குவேன் வீட்டுல.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க, இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
ஏன்னா எந்த சொந்த பந்தமே இல்லாம ஹாஸ்டல்ல சனி ஞாயிறு வந்தா கேட்டை புடிச்சு தொங்கிட்டே இருப்பேன். நமக்கு யாராவது பார்க்க வர மாட்டாங்களா, ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்களா ஒரு ஏக்கத்துல இருந்துட்டு திடீர்னு ஒரு சின்ன சந்தோஷமா கிடைச்ச ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒன்றரை மாசத்துல இறந்துட்டாங்க ஆக்சிடென்ட்ல. மேற்கொண்டு படிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சமுதாயத்துல நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா வந்து அது கடவுள் கொடுத்து வைக்கல. அது அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நானு அவ்வளவுதான் முடிஞ்சு நம்ம லைஃப், நீ அவ்வளவுதான், இனி நம்ம வாழவே மாட்டோம்.
ஆண்டவன் இருக்கான், நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளவுதான்.
எனக்கு நாலு நாத்தனார் இருக்காங்க. நாத்தனாரையும் அம்மான்னு தான் சொல்லுவேன், மாமியாவையும் அம்மான்னு தான் சொல்லுவேன். எல்லாரும் என்னை பிரெயின் வாஷ் பண்ணி என்னால முடியும்,
நீ ஜெயிச்சா உன்ன மாதிரி மொட்டைக்கு கிடைக்கிற அத்தனை பொண்ணுங்களும் ஜெயிச்ச மாதிரி வெளியே வா.
உனக்கு ஒரு ஆண் துணை வேணும், நீ இப்படி இருக்க கூடாது இந்த வயசுல, இந்த இருபத்தி ஒரு வயசுலயே நீ என்னத்தை கண்டுட்ட ஒன்றரை மாசத்துல, நீ கண்டிப்பா வாழ்வ, சந்தோஷமா இருப்ப. அதுக்கப்புறம் முருகன் கோயில்ல பழனியில வச்சு அவங்களுக்கு எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க.
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலனா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும்.
இன்னும் நான் படிச்சுட்டு இருக்கேன் சார். அந்த மனநிலை பாதிக்கப்பட்டதுல இருந்து நான் மேல எழுந்து வந்து இப்ப நான் ஒரு பரதநாட்டிய ஆசிரியையா இருக்கேன். சமுதாயத்துல நான் ஒரு ஆளா இருக்கேன்றதே எனக்கு இப்ப நினைச்சு பார்த்தாவே ஒரு சந்தோஷமான இதா இருக்கு.
உன் விடாமுயற்சிக்கு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும்.
ஏன் அந்த ஒரு முடிவு எடுத்தீங்க?
நாங்க எல்லாம் என்ன நினைச்சோம், நம்ம அண்ணன் இவ்வளவு பாசமா வந்து அந்த பொண்ணை யாரும் அம்மா அப்பா இல்லையே அப்படின்னு நினைச்சு கூட்டு வந்தாங்க.
உங்களை மாதிரி மனுஷனா இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அவங்கள வந்து நம் அவங்க இல்லாதப்ப நம்ம அனுப்பிச்சு விட்டோமாக்கா அது மாதிரி ஒரு பாவம் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாது.
சத்தியம் வரையா சார், நீங்க ரியல் கேப்டன் சார்.
அது அவங்க சூழ்நிலை இருந்து அவங்க இருக்கும்போது என்ன செஞ்சாங்களோ அது மாதிரி நம்மளும் அவங்கள பாத்துக்கணும்.
ஏதோ என்னால முடிஞ்சது, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல.
உங்களுக்கு திருமணம் ஆகி எத்தனை எவ்வளவு நாள் ஆச்சு?
எங்களுக்கு திருமணமாகி ஒரு ஒன்பது வருஷம் ஆச்சு சார்.
ஒன்பது வருஷம் ஆச்சு.
பேசும்போது கூட வாங்க போங்கன்னு தான் சொல்றீங்க.
எப்பயுமே அவங்கள வாங்க போங்கன்னு தான் சார் கூப்பிட்டேன்.
தனிப்பட்ட முறையில
தனிப்பட்ட முறையிலே வாங்க போங்கன்னு தான் சார்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்
சார். அவங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு என்கிட்ட வாங்க போங்கன்னு பேசி பேசி அப்படியே பழகிருச்சு.
கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி வந்து அவங்கள
சூப்பர்.
ஒரு கட்டத்துல நீங்க அதை உடைக்க முயற்சி பண்ணலையா?
நீங்க மட்டும் இல்ல சார், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்பாங்க. அதை என்னால மாத்த முடியல.
முடியுமா? முடியாது.
என்னப்பா அந்த தம்பி அவங்க வாங்க போங்கன்னு தான் பேசுறாங்க, ஃபேமிலியா உண்மையாவே கணவன் மனைவியா அப்படின்லாம் கேட்பாங்க சார்.
சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா எட்டு கிலோமீட்டர் தள்ளி வந்து நடுக்காட்டுல வீடு கட்டிருக்கேன்.
வீட்டுல மாமியாரும் சரி இவங்களும் சரி என்னுடைய நாத்தனார் எல்லாருமே எங்க என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் முதல்ல என்னை கேட்பாங்க sir.
You are a good man.
கணக்கு, வரவு செலவு, காசு விஷயம், நிலத்துல ஒண்ணு பண்ணணும் வைக்கணும் எல்லாமே என்னை கேட்டுதான் பண்ணுவாங்க சார்.
ஆனா உனக்கு இருக்கிற பெரிய மனசு எனக்கும் இல்ல, இங்க யாருக்கும் இல்ல.
நீங்க திருமணம் பண்ணி முதல்ல வந்தப்ப இது ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. ஆனா அந்த குடும்பம் உங்களை அப்படியே அதே வாஞ்சையோடயே வச்சிருக்காங்க.
வாழ்க்கையில வந்து எல்லாமே சந்தோஷமா இருந்தா என்ன, அதாவது வாழ்க்கையே கிடையாது.
நிறைய பேர் சொன்னாங்க, அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க, என்னோட ரிலேஷனே சொன்னாங்க, இந்த பிள்ளை பிறந்தோடனே அம்மாவை தூக்கி சாப்பிட்டுருச்சு, அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை தூக்கி சாப்பிட்டுருச்சு, எனக்கு ஒரு தம்பி இருந்தா தம்பியும் தூக்கி சாப்பிட்டுருச்சு, படிக்கும் போதே வளர்த்துட்டு இருந்த பாட்டி தாத்தா எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு, அந்த பிள்ளைய பாக்குறவங்க எல்லாம் இறந்துட்டாங்க, கல்யாணம் பண்ணி வந்துச்சு, இந்த புருஷனும் இப்படி இறந்து போயிட்டான், அந்த பிள்ளை இப்ப என்ன, இந்த பிள்ளை ராசி இல்லாத பிள்ளை.
உன் தாலியை தான் அறுத்துக்கிட்ட, ஊர் தாலியை அறுத்து கட்டிக்க பாக்குறியா?
என்னோட மாமியார் என்னன்னா என்னை விடவே மாட்டேன்ட்டாங்க. நான் எங்கேயாவது போறேன், நான் இங்க இல்ல அப்படின்னு சொல்லி அழுகும்போது நீ எங்கேயுமே போக கூடாது, என் பையன் இறந்துட்டான், அவ இறந்தது எங்களுக்குடைய இழப்பு, என்னோட மகனுக்கு பதுவா நீ மகளா எங்க வீட்டுல இருக்கணும்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
நீ இல்லைன்னா நான் நான் இறந்து போயிருவேன், நான் இருக்க மாட்டேன்னு எங்க மாமியா என்னை அழுது என்னை இருக்க வச்சாங்க.
I'm married.
Super.
யார் யாரோ என்னென்னமோ சொல்லிட்டு போட்டும், நீ என்னோட மகளா இங்க இருக்கணும்னு சொல்லி என்னை இருக்க வச்சாங்க. என்னை நல்லா கேர் பண்ணி பாத்துக்கிறாங்க.
என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
எந்த ஊர் தம்பி நீங்க?
நாங்க நிலக்கோட்டை பக்கம் அழகம்பட்டி கிராமம் சார்.
ஏய், நான் கிராமத்துல இருந்து வந்தவன். நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது.
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
ஓ, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் விவசாயம் தான் சார் படிக்கல.
விவசாயம் தான் பண்றீங்க.
படிக்கல சார்.
படிக்காட்டியும் நீ மேல தான்டா.
கிராமமா?
கிராமம்.
ஆக்சுவலா கிராமம் என்பது ஒரு பழமைவாதத்தின் குறியீடுன்னு பல நேரங்கள் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இது மாதிரியான மனிதர்கள் தான் அதை உடைக்கிறாங்க.
ஆண்டவன் இருக்கா, நல்லவங்க வாழுவாங்க, கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளவுதான்.
இங்க இருக்கக்கூடிய ஒரு டேப் அட்டாச்னு ஒண்ணு இருக்குது. ஊர்ல என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, அவர் திருமணம் செஞ்சு வந்ததுக்கு அதை பிரேக் பண்ணதே பெரிய விஷயம் தான்.
அதான் ரெண்டு பேரும் முழுங்கிட்டேடி, இன்னும் யார முழுங்குறதுக்கு மாவுள
ஒண்ணு முழுங்க தாண்டி உன் உயிரை என்ன கொண்டு போக மாட்டான், லெட்டரா போட்டிருக்கியா? இல்ல உன் புருஷன் சாக மாட்டானா, நீ போட்டு அடிக்க மாட்டியா?
அண்ணன் மீது நீங்க வச்சிருந்த, உங்கள் கணவர் மீது, நீங்கள் முதல் கணவர் மீது வச்சிருந்த அந்த இதை கூட அவங்க டிஸ்டர்ப் பண்ணல.
எங்கேயோ போய்க்கிறாதீங்க.
ஆக்சுவலா ஒரு தமிழ் சமூகம் வந்து ஏன் நவீனத்தை ஏத்துக்குது அப்படின்னா அதோடைய கிரவுண்ட்ல இருந்தே அதுக்கு அது இருக்கு.
உண்மை.
நியாயத்தின் வழியாக அதை அணுகுது. அதாவது நவீன சிந்தனைங்கிறத வந்து அவங்க படித்ததிலிருந்தோ அல்லது ஒரு ஏதோ ஒரு வேறொரு உலகத்திலிருந்து கற்றுக்கொண்டதிலிருந்தோ அதை அணுகல.
படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல, மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும்.
அவங்க அதை அவங்களுடைய அறத்தின் வழியாக அணுகுறாங்க. இந்த வீட்டை நம்பி வந்த ஒரு பொண்ணுக்கு என் பிள்ளை இல்லைனாலும் அவ இந்த வீட்டில் இருக்கணும், அவளுக்கான பாதுகாப்பை நான் கொடுக்கணுங்கிறது ஒரு நேர்மையிலிருந்து ஒரு அறத்திலிருந்து வருகிற ஒரு நவீனத்துவம். நீங்க ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா?
இல்ல சார்.
கேவலம் அழுகி போற படத்துக்குள்ள ஒரு தோல் பாதுகாப்பா இருக்கு. வாழ வேண்டிய வயசுல என்னமோ அந்த புள்ள வனவாசம் போயிட்டா.
இல்ல, அதுவும் இல்ல.
இப்ப எனக்கு குழந்தை இல்ல சார். இவங்கள மேரேஜ் பண்ணி ஒன்பது வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு குழந்தையும் இல்ல. அதையும் ஊர்ல பேசுறாங்க.
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறதுதான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
அந்த பொண்ணுக்கு இந்த பாரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஒத்த பையனுக்கு வாரிசு இல்லாம போச்சு, இன்னும் குழந்தை பெத்து கொடுக்கல எல்லாம் பேசுறாங்க.
அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க, இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
ஆனாலும் என்னோட மாமியா வந்து என்னைய, நீ கவலைப்படாதம்மா நான் இருக்கேன்,
இந்த சொந்தக்காரங்க மாதிரி வீணா போனவங்க எவனுமே கிடையாது.
நான் சாவுங்களாட்டி எப்படியாவது உனக்கு குழந்தை பிறக்கும், அதை நான் தூக்கி நான் வளர்ப்பேன், அப்படி இல்லாட்டி போயிட்டு போகுது விடு.
அந்த மனசு இருக்க அதான் கடவுள்.
உங்களுக்கு என்ன நிலம் இருக்குதுல, சாகந்தட்டி இருந்து வித்து வித்து சாப்பிட்டுட்டு போங்க.
உங்க மாமியாருக்கு என்ன வயசு?
எழுபத்தஞ்சு எண்பது.
எழுபத்தஞ்சு வயசு. மாமி, உங்க மாமியார் பேர் என்ன?
சண்முகம்மாள்.
சண்முகம்மா. அந்த ஒரு டைமண்ட் பரிசு இருந்துச்சு பாருங்க. இந்த பரிசை சண்முகம் அம்மாள்கிட்ட கொடுங்க. இந்த பரிசை ஒண்டர் டைமண்ட்ஸ் வழங்கும் ஒரு பரிசு.
நீங்க படிச்சவங்கிறத நிரூபிச்சிட்டீங்க.
மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். இது Neeya Naana. நன்றி, வணக்கம்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.